ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. பெரிய பெரிய கவலைகள் எல்லாம் உனக்கு வேண்டாம். என்னிடம் நீ வைத்த பிரார்த்தனைக்கு நானே பொறுப்பு. என்னில் உன் பாரத்தை சுமத்திவிட்டு அமைதி கொள். உனக்காக 5 பெண்களை உதவி செய்வதற்கு அனுப்பி வைத்துள்ளேன். 5 பெண்களின் உதவியோடு உன் வேலை முடியப் போகிறது குழந்தையே. உன் ஒரு சொல்லுக்காக அந்த 5 பெண்களும் காத்து கொண்டு இருக்கின்றனர். அவர்களது உதவியை நிராகரித்து வேண்டாம் என்று ஒதுக்கிடாதே. உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கைதான். அதனால் அந்த நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழந்து விடாதே. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை தொடங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை கடந்து வா. நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று பிரித்து பார்க்கக்கூடாது. நமக்கு உதவி செய்யாமல் தவிக்க விட்டவர்களை நாமும் அவ்வாறு செய்யக்கூடாது. இன்னா செய்தவர்க்கும் நன்மையே செய்ய வேண்டும். இதுதான் சாய் நமக்கு போதனை செய்து வரும் பாடம். எனவே இன்றைய கஷ்டம் என்பது நமக்கு பாடம். இதை பாபா அற்புதமாக விளக்கி நடத்துவார். நாம் அவரிடம் நம்மையும் நம் மனதையும் சேர்த்து ஒப்படைத்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது நன்மையே நடக்கும். சொந்த காலில் நாம் நின்று கொண்டிருப்போம். எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் கவலைப்படுவதை, பயப்படுவதை, பெயர் கெட்டுவிடும் என அஞ்சுவதை விட்டுவிட வேண்டும். நம்மோடு இருக்கிற பாபா அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறார். நாம் நீதியாக நடக்கும்போது நமக்கு நன்மையை மட்டுமே செய்வார். அவர் இருக்கும்போது நாம் அனாவசியமாக பயப்படுவதோ கவலைப்படுவதோ தேவையில்லாத ஒன்று. அவரே நம் எஜமானர். நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். நிச்சயம் அதை நான் நிறைவேற்றி தருவேன். இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. எதையும் இலவசமாக வாங்க விரும்பாதே. உழைப்பால் கிடைப்பதே உனக்கு என்றும் நிலைக்கும். புறக்கணிப்பவனிடம் கோபம் கொள்ளாதே. அமைதியுடன் விட்டு கொடு. அவனே ஒரு நாள் நிச்சயமாக திருந்துவான். யாரையும் பகைவனாக கருதாதே. உலகில் உள்ள அனைவரும் கடவுளின் பிள்ளைகளே. மூத்தவர்கள், தாய் போல அன்பு காட்டுபவர்கள், சாதுக்கள் ஆகியோரிடம் பணிவோடு நடந்து கொள். முடிந்தால் உன் தேவையை கூட குறைத்துக்கொள். பிறருக்கு உதவி செய்ய முயற்சி செய். வழிபாட்டுக்கு ஆடம்பரம் தேவையில்லை. நல்ல மனம் மட்டுமே போதும். முன்னேற வேண்டுமானால் விரதம் இருக்க வேண்டாம். கடவுளை சரணடைந்தால் போதும். யாரிடத்திலும் பகை உணர்வு வேண்டாம். அனைவரும் கடவுளின் பிள்ளைகளே. உலகில் ரகசியம் என்று எதுவும் கிடையாது.
கௌரவத்திற்காக ஆடம்பர செலவுகளில் ஈடுபடாதே. ஆணவமின்றி கடவுளின் வேலைக்காரன் என்னும் எண்ணத்துடன் நீ சேவை செய். நீ வாழ்க்கையில் போராடினால்தான் பக்குவம் என்ற பொக்கிசம் உனக்கு கிடைக்கும். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். அனைத்தும் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்துவதற்காக. பல விஷயங்களில் நீ கற்றதை எப்படி உன் புதிய நிகழ்வுகளில் அதை செயல்படுத்துகிறாய், அதற்கு தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காக. அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கிறேன். இன்னும் உன்னை நீ சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகிறது, நீ போராடி கொண்டுதான் இருக்கிறாய். உனக்குள்ளேயே எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலேயே நீ யுத்தம் புரிந்து கொண்டு இருக்கிறாய். இந்த நிலையற்ற சூழலெல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அனைத்தும் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். 5 பெண்களின் உதவியுடன் உன் வேலை முடிவுறும். அன்னதானம் செய். ஸ்ரீ சாய்நாதரை நினைப்பதால் உன் வேலை விரைவில் முடிவதை நீயே உணர்வாய். ஸ்ரீ சாய்நாதரை நினைப்பதால் உன் மனம் தூய்மை பெறும். அவர் ஆசிகள் ஏற்கனவே உனக்கு உண்டு. உன் தகப்பனார் செய்த தர்மங்கள் உனக்கு என்றும் துணை புரியும். அனைவரையும் நேசி, வேற்றுமைகளை மறந்துவிடு. அனைத்தும் ஸ்ரீ சாய்பாபாவுக்கு தெரியும் என்பதை மனதில் கொள். அவரை நினைத்தால் தானே வெற்றி உன்னை வந்து சேரும். ஸ்ரீ சாய்பாபாவுக்கு இனிப்புகளை நிவேதனம் செய். மறந்து போனதற்கு மன்னிப்பு கேள். கேட்டவை உடனே கிடைக்கும். ஸ்ரீ சாய்நாதர் உன் பக்தியைத்தான் எதிர்பார்க்கிறார். அவரை நினைவில் கொள். நீ அன்னதானம் செய்த உடனேயே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். நீ விரும்பிய வேலையும் முடிவரும். உனது குருநாதரை நினைவில் கொள். அனைத்தும் நீ எண்ணியபடி நடக்கும். பிரித்து கொடுப்பதன் மூலம் வேலை விரைவில் முடியும். மக்கள் பார்த்து வியக்கும் வகையில் நீ செயல்படுவாய். உனக்கு வெற்றியும் புகழும் நிச்சயம் கிட்டும். அன்பு மேலிட்டால் உன் கண்கள் குளமாகும். ஸ்ரீ சாய்பாபாவுக்கு அனைத்தும் தெரியும் என்பதை எண்ணி அவரிடம் சரணடை. பிறகு பார், 24 மணி நேரத்திற்குள் என்ன நடக்கிறது என்பதை. ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றி கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் தான் சுற்றி இருப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எத்தனையோ துயரங்களை கடந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உனக்கு பொற்காலமே. உன்னை வஞ்சித்தவர்கள், குறை கூறியவர்கள், நீ வாழக்கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு.
என் அற்புதம் அனைத்தையும் அறிந்தவர்கள் நீங்கள். உங்கள் அனைவரின் அன்பிலிருந்தும் நான் ஒருபோதும் விலகி செல்ல மாட்டேன். உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடனே இருப்பேன். இந்த உலகில் எத்தனையோ ஜீவராசிகள் உண்டு. எதுவும் மாயை வலையில் சிக்காமல் இருப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். எல்லா காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாக நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும், கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயை சக்தியால் தான் நடக்கிறது. மாயை சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. உன் வினையை நீ அறுவடை செய்தாலும் நிகழ்காலத்தில் நீ வாழும்போது இடம்பொருள் ஏவலை பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கிறது. இதை எதிர்கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு பல பாடங்களை கற்பிக்கிறது. இந்த மாயையை வெல்வது எப்படி? மாயையை வெற்றி கொள்ள அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நம்பிக்கை, நீடித்த பொறுமை தேவை. கெட்டது உன்னை வந்து சேரும்போது வேகம் அதிகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை சந்திக்காமல் வெளிவராது. முடிவு நீ ஏற்கும் பக்குவத்தில் தான் உள்ளது. அதை மனதார ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதனோடு பயணிப்பதே மாயையை எதிர்கொள்ள சிறந்ததாகும். வருவதை ஏற்று மனதில் வெறுமையை உருவாக்கி மனம் அமைதி பெறுவதே மாயாவை வெல்வதாகும். நற்செயல் சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சுழல விட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது. உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலைய விட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள். இதுவே வினையறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ கற்றுக்கொள். நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்பு, ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். பிறர் உன்னால் படும் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. இதைவிட மிக பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான். எனவே வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை வெற்றி கொள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் எதுவும் காரணமில்லாமல் நடக்காது. எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும். அது உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்து செல்லும். இந்த வாழ்க்கையில் சிலர் குறிக்கோளோடு இருக்கிறார்கள், சிலர் குறிக்கோள் இல்லாமல் இருக்கிறார்கள். குறிக்கோள் என்பது ஒன்றின் மேல் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அம்பு. அந்த அம்பானது நிறைய இருக்கலாம், ஆனால் அதற்கான இடம் ஒன்றுதான். அந்த இடத்தின் மேல் மட்டும்தான் அது நிற்க முடியும். முதலில் குறிக்கோள் என்பது வாழ்க்கைக்கா அல்லது உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கா என்பதை யூகித்துக்கொள். வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோரும் தேடுகிறார்கள். ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்களை யாரும் தேடுவது இல்லை. அதை தேடியிருந்தால் வாழ்க்கையை வென்று இருக்கலாம். குறிக்கோள் இல்லாத அம்பு எப்படி அதன் இலக்கை நோக்கி போவது இல்லையோ, அதை போலவே குறிக்கோளை நோக்கி இல்லாத வாழ்க்கையும் என்று சொல்வார்கள். அதனால் குறிக்கோள் வாழ்க்கையை நோக்கி வாழ்வதற்கான அர்த்தத்தின் ஒரே இடமாய் கொண்ட குறிக்கோளாய் பார். உன் பாதையின் அழகை சொல்ல வார்த்தைகளை தேடுவாய். வாழ்வில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைபிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாய் அமையும். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய். உன்னுடன் நான் என்ற உன் சாய் தேவா என்றும் இருப்பேன். நீ உன் சாய் தேவாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கின்றேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாயிருந்து உன்னை நெஞ்சில் வைத்து அரவணைப்பேன். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு பாபா தெரிவது இல்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார். மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் ஏற்படுகிறது. உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்பவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையும் சாதிக்க முடியாது. கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலையிலிருந்து வெளியில் வா. அப்போது எனது அனுக்கிரகம் உனக்கு கிடைக்கும். என் அனுகிரகத்தாலேயே உனது கிரகமும் சரியாகும். பாபா உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக துணையிருப்பார். உலகத்தில் இயங்கும் அனைத்தும் எனது கட்டளைப்படி இயங்கி வருகிறது. காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், ஜீவராசிகள் இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. நான் அசையாமல் போனால் என்னவாகும்? சற்று நினைத்துப்பார். எனக்கு அழிவு கிடையாது. நான் உனக்காகவே அவதரித்தவன். உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்றும் ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறேன். உன் கஷ்டங்களையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிடு. என்னை நினைத்து சரணாகதியடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். எதையும் நெருங்க விடமாட்டேன். உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் சீற்றத்தால் தினமும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா?
என்னுடைய நேரடி பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும். என் செல்வங்களை காப்பதற்கு வந்த சத்குரு நான். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன். காத்திரு, கலங்காதே. உன்னுடன் உன் சாய்தேவா நான் இருக்கிறேன். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. என் மீது முழுவதுமாக நம்பிக்கை வைத்தால் அப்போது உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்காக உன்னை தேடி வருவதில்லை. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரீட்சிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இதையெல்லாம் உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகும். உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு, சிலரை கடந்துவிடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. என்றும் சோகமே வாழ்க்கையாகாது. அதே போல என்றும் சுகமாகவே வாழ்ந்துவிடவும் முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். 1000 முறை சிந்தித்து ஒரு முறை சரியான முடிவு எடு. அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாய் இரு. முன்னேற துடிப்பதில் ஆர்வமாய் இருக்க வேண்டும். முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாய் இருக்க வேண்டும். கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இருக்க வேண்டும். கவலை கொள்வதில் சோம்பேறியாக இருக்க வேண்டும். கோபம் கொள்வதில் கருமையாக இருக்க வேண்டும். கொஞ்சி பேசுவதில் வள்ளலாக இருக்க வேண்டும். எதிர்ப்பை வெல்வதில் முரடனாய் இருக்க வேண்டும். கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை என்பதே இருக்காது. கிடைத்தவையெல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவுமே இருக்காது. ஒன்று நடப்பதை புரிந்தவனாக இருக்க வேண்டும், இல்லையென்றால் புரிந்து கொள்பவனாக இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றுமில்லாதவன் வாழ்வில் வெற்றி பெறுவது மிகவும் கடினம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் சாயப்பா இருக்கிறார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனை உடனே முடிந்துவிடும். என் சம்மதமில்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னை நம்பு. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்துவேன். நல்ல செய்தியொன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியுடன் தயாராக இரு. குரு எப்போதும் சரியான திசையை காட்டுவார். குருவின் திசையில் நடக்கும்போது சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அந்த நேரத்தில் குருவே வழி காட்டுவார். நீ நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிரு. உனக்கு மகிழ்ச்சியான செய்தி நாளை உன்னை தேடி வரப்போகிறது.